வணக்கம். கடகராசினியர்களுக்கு வணக்கம். இன்று போகி பண்டிகை. கஷ்டங்கள், துன்பங்கள், தொல்லைகள், கடன் எல்லாம் எரிந்து சாம்பலாகட்டும். நல்ல சந்தோஷமான வாழ்க்கை, நீங்கள் நினைத்தது நடக்க, நல்ல ஆரோக்கியம் உண்டாக, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாக, செல்வ கணபதி பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பொங்கட்டும். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள், தனுர் மாதம். இது சூரியன் இருக்கும் இடம் தனுர் மாதம், பௌர்ணமி திதி. இன்று ஆருத்ரா தரிசனம். நடராஜ பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பூர்வ ஜென்ம கர்மாக்கள், தோஷங்கள், கிரக தோஷங்கள், நமக்கு தெரியாமலே நாம் செய்யும் சில செயல்கள் மூலம் முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் வரக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் விலகும், நன்மைகள் உண்டாகும். அதாவது உத்திரகோச மங்கை, அது நடராஜ பெருமாளின் கோயில். வருடத்திற்கு ஒரு முறை நடக்கும் அந்த அபிஷேக ஆராதனை காண்பது கோடி புண்ணியம். நேராக சொர்க்கத்துக்கு தான் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறும். சிவபெருமான் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான், ஜீவனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் ராசியில் நீச்சம் பெற்று உள்ளார். மூன்றில் கேது குரு பார்வை பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஐந்தாம் இடம் குரு பார்வை, ஏழாம் இடம் குரு பார்வை. அதாவது மூன்றாம் இடம் தைரியம், இளைய சகோதர ஸ்தானம், குரு பார்வை. அந்த ஸ்தானம் வெற்றிகளை கொடுக்கும், நன்மைகளை கொடுக்கும். குருவின் பார்வைகள் யோகங்களை கொடுக்கும். குரு 11ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார் உங்கள் ராசியில். 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு அமர்ந்து நிறைய நற்பலன்களை கொடுப்பார். அதை குரு பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை, வளர்ச்சிகளை, செல்வங்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிரகங்கள் எல்லோருக்கும் செல்வங்களை வாரி கொடுத்தே தான் இருக்கும். அந்த கொடுக்கும் பொழுது நாம் அதை பாதுகாக்க தவறிவிட்டு அதன் பிறகு கிரகங்கள் எடுத்துக்கொண்டது, கடவுள் எடுத்துக்கொண்டார், கடவுள் மீது கோவப்படுவது அர்த்தமில்லை. ஜோதிடம் என்பது ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவது தான் ஜோதிடம். அதனால் ஜோதிடம் பார்க்கறதுனால வாழ்க்கையில் எல்லாமே மாறிடாது.
கடகராசினியர்கள் நேர்மையானவர்கள், மென்மையானவர்கள், அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். கோபம் குறைப்பது கடகராசினியர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அந்த கோபத்தை விட்டுவிட்டு தன்னுடைய வளர்ச்சியின் மீது அந்த கவனத்தை செலுத்தினால் யோகங்கள் உண்டாகும். அடுத்து புதனும் சூரியனும் 6ஆம் இடத்தில், 7ஆம் இடம் குரு பார்வை. 7ஆம் இடத்தில் குரு பார்வை இருந்தால் என்னென்ன செய்யும்? 7ஆம் இடத்தில் குரு இருந்தால் தொழில், வியாபாரம், கணவன் மூலமாக நன்மைகள், மனைவி மூலமாக நன்மைகள், திருமணம் ஆகாத வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம், அல்லது ஒரு வாழ்க்கை கசந்து போய் இன்னொரு வாழ்க்கை அமையுமா என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மறுமண வாழ்க்கை, காதல் நிறைவேறும், தொழில் பார்ட்னர் மூலமாக சந்தோஷம், நன்மை, பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். குரு பார்வை 7ஆம் இடத்துல குரு பார்வை யோகம். அதாவது அந்த குரு பார்வை மூலமாக நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான், 8ஆம் இடத்தில் சனி, சனியோடு சுக்கிர பகவான். சுக்கிரன் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியும், லாபஸ்தானாதிபதி தற்போது மறைந்திருக்கிறார். எதிலும் கவனம் இருக்க வேண்டும். கணவனிடம் பேசும் பொழுது, மனைவியிடம் பேசும் பொழுது, ஒரு வார்த்தை பேசும் பொழுது அவர்கள் கோவப்பட்டு விட்டால் பதிலுக்கு நாமும் கோவப்பட்டால் அதன் மூலம் பிரச்சனைகள் உருவாகும். ஒருவர் கோவப்படும் பொழுது அவர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அவர்கள் கோவப்படும் அந்த வார்த்தைகளுக்கு, அந்த விஷயங்களுக்கு பக்குவமான பதில்களை சொல்வதன் மூலம் அவர்களை நீங்கள் திருத்தலாம். அவர்கள் உங்களுக்கு சனி பகவானால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமத்து சனியால் வரக்கூடிய சனி பகவான் எப்போ நீங்கள் தப்பு செய்வீங்க, அந்த சிக்கலில் மாட்டிக்கிட்டு உங்களுக்கு நிம்மதியை கெடுக்கணும் அப்படின்றத ஒரு வேலையை அஷ்டமத்து சனி செய்யும். அதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்காம நீங்கள் அந்த பக்குவமாக பழகிக்கொண்டு கொஞ்சம் யோசித்து அந்த காலத்தை கடந்து விட்டால் அதன் பிறகு யார் உங்களை கோபப்படுத்தி பேசினார்களோ அவர்கள் மூலமாகவே பல நன்மைகள் நடக்கும் பொழுது அப்பொழுது சிந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். ஐயோ, நம்ம அன்றைக்கி நம்ம கோவப்பட்டிருந்தா எல்லாம் இன்றைக்கி இவ்வளோ நல்லவங்களாக இருக்காங்களே, ஏதோ என் நேரமோ சரியில்லை அவங்க நேரமோ சரியில்லை அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணின்னு போகிறது தான் வாழ்க்கை. கணவன் மனைவி வாழ்க்கையில் அதுதான். பார்ட்னர்ஷிப்லேயும் அப்படி தான் இருக்கணும். சந்தேகப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. 9ஆம் இடத்தில் ராகு, 11இல் குரு. குரு 11ஆம் இடத்தில் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். கல்வியில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். ஞாபக சக்தி கூடும். குரு 11ஆம் இடத்தில் இருந்தால் ஞாபக சக்தி கூடும்.
இதற்கு முன்னாடி 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு சில படிப்பில் சில மந்தங்கள் இருந்திருக்கும். அவையெல்லாம் மாறி நீங்கள் படித்து முடித்தவுடனே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கக்கூடிய வழிவகைகளை குரு பகவான் செய்வார். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து ராசிக்கு அதிபதி 12ஆம் இடத்தில் மறைந்து உள்ளார். ராசி அதிபதி சந்திர பகவான் மறைந்து உள்ளார். தேவையில்லாமல் கோபம் வரும், தேவை வரும், ஒரு தேவையில்லாமல் ஒரு ஆவேசம் வரும். 12ஆம் இடத்தில் சந்திரன், 8ஆம் இடத்தில் சந்திரன், மனோகாரகன் என்று அழைக்கப்படும் சந்திரன், மனதிற்கு அதிபதி. அது மறைஞ்சிருக்கும் போது ஏதோ ஒரு எரிச்சலை கொண்டு வரும். அந்த தருணத்தில் நீங்கள் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. வெங்கடேச பெருமாளை வழிபடுவது நல்லது. யோகங்கள் உண்டாகும். அதாவது இப்போ வாழ்க்கையில் எது ஒன்றாலும் எப்போ வேணாலும் நடக்கும். பொங்கல் பண்டிகை உங்கள் வாழ்க்கையில் எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். கிரகங்கள் ஒரு புறம் எது செய்து கொண்டிருந்தாலும் நீங்கள் நிலையாக இருந்து பொறுமையாக இருந்து கடவுளை வழிபட்டு உங்கள் வளர்ச்சி மீது மட்டும் நீங்கள் கவனம் செலுத்தினால், வயதில் கவனம் செலுத்தினால் வெற்றி உண்டாகும். வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் தேவை. வாக்கிங் போகிறது, யோகா செய்வது, சில சின்ன சின்ன பயிற்சிகளை செய்வது அல்லது உழைப்பது நல்லது. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தான் வாழ்கின்ற காலம் வரை உழைத்தால் அந்த வீட்டில் அவர்களுக்கு மரியாதை கிடைக்கும், அவர்களுக்கென்ற அங்கீகாரம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், பொருளாதாரம் கிடைக்கும். அதுக்கு மேலே எல்லாத்துக்கும் மேலே ஒரு பொக்கிஷம் ஆரோக்கியம், ஆரோக்கியம் கிடைக்கும். ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் என்ன நடக்கும்னு தெரியாது. இன்னைக்கு பாருங்கள், உலகத்திலேயே வல்லரசு என்று சொல்லும் கலிபோர்னியா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படியே பத்திக்குன்னு எரியுது. மிகப்பெரிய செல்வந்தர்கள், ஹாலிவுட் ஆக்டர்ஸ்லாம் வந்து கதறி ஓடுறாங்க ஊரை விட்டு. அந்த நாடே பத்தின்னு எரியுது. அது அதாவது எத்தனையோ கோடிக்கணக்கில் லாஸ், என்ன ஒன்றும் புரியாது. அதில் எத்தனை ராசிக்காரர்கள் இருப்பாங்க, எத்தனை இது இருப்பாங்க. வாழ்க்கையில் பாருங்கள், அவங்க ஒரே நாளில் தரமட்டமாக ஆகிப்போச்சு. நான் தொலைக்காட்சியில் பார்த்துட்டு வரேன், வெறும் தெரு தான் இருக்குதே தவிர வீடெல்லாம் எரிஞ்சு போச்சு. அப்படியே அக்னி பிளம்பாக இருக்குது. இது என் வாழ்நாளில் நான் முதல் முறையாக ஒரு நாடு தீப்பிடித்து பிடித்து எரிவதை இப்போ தான் பார்க்குறேன். இந்த பொங்கல் நாள், இந்த போகி பண்டிகை உங்களுக்கு எல்லா கஷ்டங்களும் துன்பங்களும் விலகட்டும். நேர்மையாக உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாதவருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புதன் பகவானை வழிபடுவது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. கல்வியில் அதாவது புதன் பகவான் இப்போ வந்து 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். வந்தார்னா குரு பார்வை யோகம். மார்ச் 29 சனி பகவான் விடுதலை கொடுக்க போகிறார். சனி பகவான் 9ஆம் இடத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். அஷ்டமத்து சனி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி. என்னடா ஓடினே இருக்கிறோம், வெற்றி அடைய ஓடினே இருக்கிறோம், ஆனால் இருக்கிற இடத்துலயே இருக்கிறோம், டெவலப்மெண்ட்டே இல்லை. குரு இதெல்லாம் இவ்வளோ நன்மைகளை செய்வாருன்னாங்க. 11ஆம் இடத்துல வந்தது குரு பகவானால் ஒரு பிரயோஜனமே இல்லையே, எதுவுமே நம்ம வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டே இல்லைன்ற ஒரு நினைப்பவர்கள் பலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபட்டு உங்கள் தொடர் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே வாருங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்று பௌர்ணமி, வெங்கடேச பெருமாளை உங்கள் ராசிக்கு அதிபதி வெங்கடேச பெருமாள். கடகராசி நேயர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் தன லாபாதிபதி நான் என்று தன லாபாதிபதி என்று நான் பலமுறை சொல்லியுள்ளேன். தனஸ்தானாதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு. சூரிய பகவான் காலையில் இருந்து சூரிய நமஸ்காரம் செய்வது, சூரிய நாராயண பெருமாளை வழிபடுவது, லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது, இதெல்லாம் யோகங்கள் உண்டாகும். கண் கண்ட தெய்வம் சூரியனும் சந்திரனும். உங்களுக்கு ஒரு அற்புதம். ரெண்டு தெய்வங்கள், ரெண்டு கண் கண்ட தெய்வங்களும் வேற எந்த ராசிக்கும் அது போன்ற வாய்ப்பு கிடையாது. உங்கள் ராசிக்கு வந்து கண் கண்ட தெய்வம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். இரவானால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு உரிய கிரகத்தை பார்க்கலாம். அதே பகலானால் நீங்கள் வந்து உங்களுடைய தனம், செல்வம், நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய சூரிய கிரகத்தை நீங்கள் பார்க்கலாம். இது உங்களுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷமான், இது ஒரு அற்புதமான ஒரு வரம் பெற்றவர்கள் நீங்கள் என்று சொல்லலாம். சூரியனையும் சந்திரனையும் எல்லாரும் நாங்கள்லாம் தான் பார்க்க, எல்லா ராசிக்காரும் பார்ப்பாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதியை நீங்கள் பார்க்கறது, இப்போ மற்ற ராசிக்காரெல்லாம் அவங்க ராசிக்கு அதிபதியை பார்க்க முடியாது. ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதியை நீங்கள் பார்க்கும், தினந்தோறும் பார்க்கும் வாய்ப்பு உள்ளது. பராசக்தி தெய்வத்தை வழிபடுங்கள். அன்னை காளிகாம்பாள், பிரத்திங்கரா தேவி, வாராகி அம்மன், திருவேற்காட்டு கருமாரியம்மன் போன்ற சக்தி வடிவங்களை வழிபடுவது. ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி பார்வதி. சூரியன் என்றால் சிவன், சந்திரன் என்றால் பார்வதி. உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன். அதனால் சக்தி அன்னை வடிவங்களை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். கால பைரவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்தது நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் சுப நிகழ்ச்சிகள், புதிய வரவுகள், புதிய வீடு வாங்குவது, புதிய கிரக பிரவேசம், புதிய வாரிசு இல்லாதவர்களுக்கு வாரிசு பிறப்பது. ஏன்னா இப்போது கடகராசிக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும் 5ஆம் இடத்தில் குரு அமர்ந்து உள்ளார். குரு பார்வை இருக்கிறது. அந்த 5ஆம் இடம் புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். இப்போ எல்லாருக்கும் குழந்தை பிறக்குமானா அப்படி இல்லை. அதாவது பிள்ளைகளால் சில வயதான தம்பதிகளாக இருந்தால் கடகராசி அவர்கள் பிள்ளைகள் மூலம் அவர்களுக்கு சந்தோஷம், அல்லது பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்கும், பிள்ளைகளுக்கு திருமண பாக்கியம் செய்யக்கூடிய நேரமாக இது இருக்கும், அல்லது குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய நேரம், வாரிசுகள் உருவாகக்கூடிய நேரம், புத்திரர்களால் சந்தோஷம், வாழ்க்கை மறுமலர்ச்சி உருவாகக்கூடிய நேரம் இது. குரு பார்வை புத்திரஸ்தானத்தின் மீது, பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குரு பார்வை. அந்த குரு பார்வை எது பார்த்தீங்கன்னா செவ்வாய் வீட்டின் மீது குரு மங்கள யோகம், வீடு கட்டும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், இதெல்லாம் கடகராசிக்கு இருக்கு. நல்லது ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நிறைய பேர்கள் தேடிக்கொண்டே இருப்பீர்கள். நல்லது நிச்சயம் நடக்கும். இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உலகத்தில் உள்ள அனைத்து கடகராசினியர்களுக்கு எந்த மதமாக இருந்தாலும், ஏன்னா இப்போ வந்து எல்லா அதாவது நிறைய பேர்கள் கிறிஸ்துவ சகோதரர்களும் இஸ்லாமிய சகோதரர்களும் இந்து சகோதரர்களும் நிறைய பேர்கள் ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு இப்போது சனாதனத்தை பற்றி பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக வளர்ந்துள்ளது. அனைத்து கடகராசினியர்களுக்கு எல்லா மத கடவுள்களும் அருள்புரியட்டும். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம், சந்தோஷம், ஆரோக்கியம், நிம்மதி, மகிழ்ச்சி, செல்வம் பொங்கட்டும். எனக்கு நீங்கள் கொடுத்து வரும் ஆதரவுக்கும் அன்பிற்கும் நன்றி. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க வாழ்க. வணக்கம்.